Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் ஒரு வேஸ்ட் அட்டையை வந்து தான் ரீக்ரியேட் பண்ணி ஒரு அழகான வால் டெக்கர் பண்ண போகிறோம். ஒரு ஹேங்கிங் வால் ஹேங்கிங் சொல்லலாம், அந்த மாதிரி பண்ண போகிறோம். இந்த கார்ட்போர்ட் பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோவில் யூஸ் பண்ணியிருப்பேன். அதோட பேலன்ஸ் அட்டையை தான் நான் இந்த கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த அட்டையில் வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு செகண்ட் லேயர் ஒன்று ட்ரா பண்ணிவிட்டு அதை கட் அவுட் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்கிறது ஹார்ட் ஷேப். இதில் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஷேப் வேணும்னா கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஹார்ட் ஷேப்பில் போஸ்டர் பெயிண்ட் இல்லாட்டி வாட்டர் கலர் எதுனாலும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கிராஃப்ட்டை பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபாயிலேயே முடிஞ்சிடும். இந்த கிராஃப்ட்டு ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் தான். இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் உங்கள் வீட்டில் கிடச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் Kittu's Craft சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஆல்ரெடி போட்டுட்ருக்க நான் போட போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அது எல்லாமே டைம் கிடைக்கும்போது பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பட்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக ரெட் கலர் பெயிண்ட் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹாட்டில் வந்து ஒட்டிக்கோங்க. இதுதான் நான் 10 ரூபான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கினேன். வெறும் 10 ரூபாயில் தான் நான் இந்த ரெண்டு பேர்ட்ஸ் வந்து வாங்கினேன். இப்போது இந்த ரெண்டு பேர்ட்ஸையும் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஹாட் ஷேப்பில் வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். இந்த பட்ஸ் வந்து மேலே நீளமாக ஒட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. இப்போது க்ளூகன் யூஸ் பண்ணி பீட்ஸ் வந்து நம்ம அதில் ஃபுல்லாக பேஸ்ட் பண்ண போகிறோம். இந்த பட்ஸில் வந்து நான் யூஸ் பண்ண கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரிலிக் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணேன். ஏன்னா போஸ்டர் பெயிண்ட் வந்து நம்ம 2 கோட்டிங் 3 கோட்டிங் கிட்ட கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் ஆக்ரிலிக் தான் நான் வந்து யூஸ் பண்ணேன். இப்போ நம்ம பீட்ஸ் எல்லாத்தையும் நம்ம இதில் ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பேர்ட்ஸ் இருந்ததுன்னா அந்த பேர்ட்ஸையும் வந்து இந்த ஹாட்டில் வந்து ஒட்டிக்கலாம். க்ளூகன் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரோ இல்லை லீஃபோ இந்த மாதிரி எடுத்து இதில் வந்து டெக்கரேட் பண்ணி விட்டுக்கலாம். சைடில் ரெண்டுலேயும் மேலேயும் பார்த்திங்கன்னா ஹேங் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கயிறை வந்து நான் கட்டி அதில் பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட கிராஃப்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம Kittu's Craft சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.